வேயுறு தோளிபங்கன் என்று தொடங்கும் கோரறு பதிகத்தைப் போல ஆறுபடை வீடுகளிலே குடிகொண்ட முருகப்பெருமானை துதிபாட தனது மனதிலே பொங்கிய அவாவின் காரணமாக ஒரு துணைவன் என்ற பாடலை இயற்றியிருக்கிறார் எனது வலை நண்பர் திருமதி லலிதா மிட்டல் அவர்கள். சாதாரணமாக நான் அந்த கோரறு பதிகத்தை ஒரு குறிப்பிட்ட ராகத்தில் என்று இல்லாமல் அவ்வப்போது மனதில் தோன்றும் ராகங்களில் பாடுவது வழக்கம். இருந்தாலும் இந்த துணைவன் என்ற அற்புதமான பாடல் திருமதி லலிதா மிட்டல் அவர்கள் இயற்றிய பாடல் ஆனந்த பைரவி ராகத்தில் அழகாக பாட இயலும் என்று என் மனதிற்கு தோன்றியதால் அந்த பாடலிலே பாட விழைந்தேன், பாட எத்தனிக்கிறேன், முயற்சிக்கிறேன். பாடலை துவங்கும் முன்னே அந்த கோரறு பதிகத்திலே சில பாடல்களை பாடுகிறேன். இரு தோழி பங்கன் விடமுண்ட கண்ணன் மிக நல்ல வீண தடவி மாசரு திங்கள் கங்கை முடி வேகணிந்த முகமே புகுந்த அதனாய் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பி கண்டமுடனே மாசக நய நய அவை நய நய அடியாக அவர்க்கு மிகவே என்போடு கொம்பொடாமை இவை மார்பி கங்கை எரிதேக ஏகையுடனே ஒன்பது மொத்தமாக புனர் சூடி வந்த நுகமே புகுந்த அதனாய் ஒன்பது ஒன்றோடேழு பதினெட்டோடாக உடனாய நாட்டகைவதா அன்போடு நைய நைய அவை நைய நைய அடியாக அவர்க்கு மிகவே தேனமிழ் புகையில் குலாலை விகை சென்னை கனிமகள் செம்பொழிங்கிடுகிற நான் முகநாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் காணுகு கோரும் நாளும் அடியாரை வந்து நகையாத வண்ண உரை செய் ஞான சொனமாக யோதும் அடியார்கள் வானேகக சாக பகானி நமதே. திருச்சிற்றம்பலம் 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 திருச்சிற்றம்பலம். இது போலவே திருமதி லலிதா மிட்டல் அவர்கள் இயற்றிய துணைவன் என்ற பாடல் aarupadaiveeduகளிலே குடிகொண்ட முருகப்பெருமானை பற்றிய பாடல்களை இதை பார்க்கலாம்.
அன்னை அபிராமிபாலன் தென்பழநிவேலன் ஆண்டிபண்டாரக்கோலன் தண்டாயுதபாணியாக வெண்ணீரணிந்தன் இதயம் பதிந்ததனால், ஒன்பது கோள்களும் உற்றரன் வகாய் மாறி துன்பம் தவிர்த்தருளும். இன்னல் என்பதே இல்லை, இன்னல் என்பதே இல்லை, இன்னல் என்பதே இல்லை, இன்பமே என்றும் அண்ணலின் பொன்னடி பணிந்தார். திருவேகத்தில் பிரணவ விளக்கமளித்த பரமகுரு சுவாமிநாதன் குருநகை சிந்தும் சிறுகுழந்தையாய் எந்தன் இதயம் பணிந்த அதனால், வருகிற நாட்கள் யாவும் திருநாட்களாகும், ஒரு நாளும் சிறுமையில்லை, பொருள்வளம் பெருகியோங்கும், வறுமையும் நீங்கும், குருநாதன் திருவடி பணிந்தார். அமரரை காக்கப் போரில் அசுரரை அழித்து அமர்ந்த திருச்செந்தில் velan நிமல நீர் இந்து நோய்கள் தீர்க்கும் தெய்வமாய் எந்தன் இதயம் பதிந்த அதனால், ஈசனும் கேசனும் அயனும் வாசவனும், ஈசனும் கேசவனும் அயனும் வாசவனும் அன்போடு ஆசி அருள்வர், பாசம் வீசும் காலனும் காவலனாயாவான் வேலவனின் விரை கழல் பணிந்தார். திருப்பரங்குன்றந்தனிகை, திருப்பரங்குன்றந்தனிகை, திருப்பரங்குன்றந்தனிகை மணக்கோலம் கொண்ட சரவணபவன் சண்முகன், திருப்பரங்குன்றந்தனிகை மணக்கோலம் பூண்ட சரவணபவன் சண்முகன், சுகமகள் தேவயானை மணவாகனாயன் இதயம் பணிந்த வரதனாய். திருப்பரங்குன்றந்தனிகை மணக்கோலம் பூண்ட சரவணபவன் சண்முகன், சுகமகள் தேவயானை மணவாகனாய் என் இதயம் பதிந்த அதனாய், உமையவள் கமலை வாணி உவந்தருள்வள் ஆசி, உமையவள் கமலை வாணி உவந்தருள்வள் ஆசி, நமது நிகழ்போல் துணை வருவது. உமையவள் கமலை வாணி உவந்தருள்வள் ஆசி, நமது நிகழ்போல் துணை வருவது. மனம் போக மாங்கல்யமும் மணவாழ்வும் அமையும் குமரேசன் மகட்கடல் பணிந்தார், குமரேசன் மகட்கடல் பணிந்தார், குமரேசன் மகட்கடல் பணிந்தார்.
கிழவனாய் வள்ளியோடு லீலைகள் செய்த pazhamudhircholai velan, கிழவனாய் வள்ளியோடு லீலைகள் செய்த pazhamudhircholai velan, கஜம் கண்டோடும் வள்ளிக்கு சரவணமளிப்பாய் எந்தன் இதயம் பதிந்த அதனாய், கஜம் கண்டு ஓடும் வள்ளிக்கு சரணம் அளிப்பவனாய் எந்தன் இதயம் பதிந்த அதனாய், கொடிய காட்டு விளங்கும் கொடும் கருந்தேகம் படம் எடுத்து ஆடும் பாம்பும், கொடிய காட்டு விளங்கும் கொட்டும் கருந்தேகும் படம் எடுத்து ஆடும் பாம்பும், வகை விட்டு விலகி ஓடும் இடர் யாவும் நீங்கும் அழகனின் திருக்கழுகல் தொழுதாய். வகை விட்டு விலகியோடும் இடர் யாவும் நீங்கும் அழகனின் திருக்கழல் தொழுதாய். தணிகாசலம் thanigai குகமகள் தன்னை மணங்கொண்ட வேல் murugan, தணிகாசலம் thanigai தணிகாசலம் thanigai குகமகள் தன்னை மணங்கொண்ட வேல் murugan, பகை கைத்தகம் பற்றும் மணவாளனாய் என் இதயம் பதிந்து அதனாய், வகை கைத்தகம் பற்றும் மணவாளனாய் என் இதயம் பணிந்த அதனாய், வகை கைத்தகம் பற்றும் மணவாளனாய் என் இதயம் பதிந்து அதனாய், மனபகம் கூடும் தேகநகனும் சீராகும் மனமகம் மாய்ந்து அகலும், மனமகம் கூடும் தேகநகன் சீராகும் மனமகம் மாய்ந்து அகலும், நினைத்தவை நடந்தேறும் தனதான்யம் சேரும் புனிதனின் பொன்னடி பணிந்தார். நினைத்தவை நடந்தேறும் தனந்தான்யம் சேரும் புனிதனின் பொன்னடி பணிந்தார். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.